வணக்கம், இது த டீப் டைவ். இன்னைக்கு நாம உங்ககிட்ட இருந்து வந்த ஒரு பக்கத்தை எடுத்து ஆழமா அலச போறோம்.
ஹம்
ஸ்ரீமத் சுவாமி சித் பவானந்தரோட தினசரி தெய்வீக தொகுப்பு புத்தகத்திலிருந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்கான ஒரு பக்கம்.
தலைப்பு பொறுப்பு.
ஆமா, பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு நாலஞ்சு பேரா தான் இருக்கு. ஆனா இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற விஷயங்கள் நம்மளோட அன்றாட வாழ்க்கை, வேலை,
நம்மள நாம பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய சக்தி கொண்டதுன்னு சொல்லலாம்.
கரெக்ட்.
ஆமா, இந்த மாதிரி சின்ன சின்ன எழுத்துக்கள்ல தான் சில சமயம் பெரிய பெரிய உண்மைகள் அடங்கியிருக்கும்.
நிச்சயமா.
பொறுப்புங்கிற வார்த்தைய நம்ம தினமும் கேட்கிறோம். ஆனா அத ஒரு தட்டி கழிக்கும் பழக்கமா பார்க்காம ஒருத்தரோட குணாதிசயத்தோட அடித்தளமா, ஏன் ஒரு ஆன்மீக சோதனையா இந்த உரை பாக்குது. அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே.
சரி, அப்போ நாம என்ன பண்ண போறோம்னா, இதுல இருக்கிற ஒவ்வொரு கருத்தையும் எடுத்து அது ஏன் முக்கியம், நம்ம வாழ்க்கையில அது எப்படி வெளிப்படுதுன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பா.
முதல்லயே ஒரு பவர்ஃபுல்லான வரியோட ஆரம்பிக்குது பாருங்க. எங்கேயாவது ஏதாவது தவறாக நடந்தால் மனிதன் அதற்காக வேறொருவரை குறை கூறுகிறான், அது பலவீனம். இது இது ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம் இல்லையா?
ரொம்பவே. இது மனித இயல்போட ஒரு அடிப்படை அம்சம்னு கூட சொல்லலாம். உளவியல்ல இத ஆட்ரிபியூஷன் பயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆட்ரிபியூஷன் பயாஸ்.
ஆமா, அதாவது பழி சுமத்துற மனநிலை. இது நம்ம மூளையோட ஒரு தற்காப்பு வழிமுறை மாதிரி. ஒரு பிரச்சனை வரும்போது தப்பு என் மேல இல்ல, இவங்க மேலதான்னு சொல்றது நம்ம ஈகோவ.
நம்ம சுயமரியாதையை காப்பாத்துறதுக்கான ஒரு சுலபமான வழியா?
கரெக்ட், ஒரு சுலபமான வழி. ஆனா இந்த உரை அத ஒரு தந்திரம்னு சொல்லல, பலவீனம்னு சொல்லுது. அங்கதான் விஷயமே இருக்கு.
ஒரு நிமிஷம். ஆனா நம்ம சமூகத்துல பழிய தள்ளி விட்டு தப்பிச்சுக்கிறவங்கள சில சமயம் சமர்த்தர்னு சொல்றோமே.
ம்
கார்ப்பரேட் உலகத்துல கூட அடுத்தவங்க மேல பழிய போட்டுட்டு பதவி உயர்வு வாங்குறவங்கள நாம பாக்குறோம். அப்போ இது நடைமுறைக்கு ஒத்துவராத ஒரு தத்துவமா?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க தந்திரத்துக்கும் மன வலிமைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
சரி,
ஒருத்தர் பழிய தள்ளி விட்டு தப்பிக்கிறது ஒரு தற்காலிக வெற்றி மாதிரி தெரியலாம். ஆனா ஒவ்வொரு தடவையும் நம்ம அப்படி செய்யும்போது நாம ஒரு பெரிய விஷயத்தை இழந்துடுறோம்.
என்ன அது?
வளர்ச்சி. அந்த தப்புல இருந்து பாடம் கத்துக்கிற வாய்ப்பை நாமளே மறுத்துடுறோம். இதுக்கு ஒரு அதிருஷ்ய விலை, ஒரு இன்விசிபிள் காஸ்ட் இருக்கு.
அதிருஷ்ய விலையா? அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு தவற ஒத்துக்கிட்டு, ஆமா இது என்னாலதான் ஆச்சு, நான் சரி பண்றேன்னு சொல்லும்போது உங்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்குது.
ஓகே.
ஒன்னு, உங்க மனசாட்சிக்கு முன்னாடி நீங்க நேர்மையா இருக்கீங்க. ரெண்டு, அந்த தவறை எப்படி சரி செய்யறது, அது திரும்ப நடக்காம எப்படி பாத்துக்கிறதுன்னு கத்துக்கிறீங்க.
ஆமா, நம்ம திறமை வளரும்.
சரியா சொன்னீங்க. உங்க திறமைய வளர்க்குது, உங்க மன வலிமைய கூட்டுது. ஆனா பழிய அடுத்தவங்க மேல போடும்போது இந்த வளர்ச்சி வாய்ப்பு முழுசா போயிடுது.
உங்க மனசுக்குள்ள ஒரு மூலையில
நான் தப்பிச்சிட்டேன், ஆனா நான் நேர்மையா இல்லைங்கிற மாதிரி ஒரு உணர்வு.
கரெக்டா சொன்னீங்க. அந்த உணர்வு தங்கிடும். அது கொஞ்சம் கொஞ்சமா உங்க தன்னம்பிக்கையை அரிச்சிடும். அதனால தான் இது ஒரு பலவீனம். வெளியில பார்க்க சமர்த்தியமா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள அது ஒருத்தரை பலவீனமாக்கிட்டே இருக்கும்.
நீங்க சொல்றது சரி. இது ஒரு தசை மாதிரி. பொறுப்பை ஏத்துக்க ஏத்துக்க மனவலிமை அதிகமாகுது.
ஆமா.
அதை தவிர்க்க தவிர்க்க அந்த தசை பலவீனமாயிடுது. அப்போ ஒருத்தர் ஏன் இப்படி பழி அடுத்தவங்க மேல போடணும்? அதுக்குள்ள இருக்கிற உளவியல் என்ன?
இந்த உரை அதுக்கு ஒரு நேரடியான பதில சொல்லுது. சுயநலம்.
சுயநலம்.
ஒரு சுயநலவாதி பொறுப்பை தவிர்க்கிறான். அந்த மனப்பான்மை அவனை கீழே இழுக்கிறது. இதுதான் அடுத்த புள்ளி. ஒருத்தருக்கு தன்னோட பெயர், தன்னோட இமேஜ், தன்னோட சௌகரியம் இது மட்டும் முக்கியமா இருக்கும்போது ஒரு தோல்வியோட பாரத்தை சுமக்க அவங்க தயாராக இருக்க மாட்டாங்க.
அந்த கீழே இழுக்கிறதுங்கிற வார்த்தை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அது எப்படி நடக்கும்? சமூகத்துல மரியாதை குறையறதா, இல்ல வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா?
ரெண்டுமே தான். முதல்ல வெளிப்படையான விளைவுகளை பார்ப்போம். நீங்க ஒரு டீம்ல வேலை செய்றீங்கன்னு வச்சுப்போம்.
சரி.
அங்க ஒருத்தர் மற்றவங்க மேல தப்பு நடந்தாலும் நான் சொல்லியும் கேட்கல, அவங்க சரியா செய்யலன்னு மத்தவங்க மேல பழிய போட்டுட்டே இருந்தா என்ன ஆகும்?
கொஞ்ச நாள்ல யாருமே அவரை நம்ப மாட்டாங்க.
அதுதான், யாருமே நம்ப மாட்டாங்க. முக்கியமான வேலைகளை அவர்கிட்ட கொடுக்க தயங்குவாங்க. அவரோட நற்பெயர் பாதிக்கும், தொழில் வளர்ச்சி தடைப்படும். இது வெளிப்படையான வீழ்ச்சி.
சரி, இது புரியுது. ஆனா இதை விட ஆழமான அர்த்தம் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, அதுதான் உண்மையான வீழ்ச்சி. ஒவ்வொரு முறையும் ஒருத்தர் பொறுப்பு தட்டி கழிக்கும் போது அவரோட மனசாட்சி கொஞ்சம் கொஞ்சமா மழுங்கி போகுது.
ம்.
சரி, தப்புக்கு நடுவுல இருக்கிற கோடு அவங்களுக்கு மங்கலா தெரிய ஆரம்பிக்குது. தன்னோட செயல்களுக்கு தானே பொறுப்பேற்காத ஒருத்தரால ஒருபோதும் முழுமையான தன்னம்பிக்கையோட இருக்க முடியாது.
ஓஹோ.
இந்த உரை சொல்ற மாதிரி கடமையை நிறைவேற்றுவதன் மூலமே மனிதன் செழிக்கிறான். அந்த செழிப்ப, அந்த மனநிறைவ சுயநலவாதி இழந்து விடுகிறான். அவன் பணத்தாலேயோ பதவியாலேயோ உயர்ந்தாலும் ஒரு மனிதனா அவன் கீழே தான் போய்க் கொண்டிருக்கிறான்.
ஓகே, அப்போ பிரச்சனை பழி போடுறது, காரணம் சுயநலம், தீர்வு கடமையை செய்வது. ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா.
இதுக்கு இந்த உரையில ஒரு அருமையான உதாரணம் கொடுத்திருக்காங்க. திருகாணி உதாரணம்.
ரொம்ப நல்ல உதாரணம் அது.
ஒரு இயந்திரத்தின் செயல்பாட்டில் ஒரு சிறிய திருகாணிக்கு அதன் பங்கு உண்டு. சமூகத்தில் ஒவ்வொரு தனிமனிதனுக்கும் அவனது பங்கு உண்டு.
இது ஒரு எளிமையான ஆனா மிக ஆழமான உவமை. சமூகத்தை ஒரு பெரிய இயந்திரமா கற்பனை பண்ணி பாருங்க.
ம்.
நாம ஒவ்வொருத்தரும் அதுல ஒரு திருகாணி. ஒரு கார்ல இருக்கிற ஒரு சின்ன ஸ்க்ரூ லூசா இருந்தா கூட அது ஒரு பெரிய விபத்துக்கு காரணமாயிடலாம்.
உண்மைதான்.
அதே மாதிரிதான் சமூகத்துல ஒரு தனி நபர் நான் செய்யற வேலை ரொம்ப சின்னது, இதனால என்ன ஆக போகுதுன்னு நினைச்சு தன்னோட கடமைய சரியா செய்யலைன்னா அது மொத்த அமைப்பையும் பாதிக்கும். இதத்தான் சிஸ்டம்ஸ் திங்கிங்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
இது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது.
காலேஜ்ல ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது நாலு பேர் கொண்ட டீம்.
சரி.
அதுல ஒருத்தர் மட்டும் அவரோட வேலையை சரியா செய்யல. சின்ன பாட்டு தானேன்னு அசால்ட்டா இருந்துட்டாரு. ஆனா கடைசியில அவரோட அந்த சின்ன பகுதி சரியா இல்லாததால மொத்த ப்ராஜெக்டோட அவுட்புட்டே பாதிச்சது.
மிக சரியான உதாரணம். ஒரு திருகாணி மொத்த மெஷினையும் கெடுத்த கதை தான்.
ஆமா.
அதனாலதான் இந்த உரை அடுத்த வரியில இன்னும் ஆழமா போகுது. தனது தர்மத்தை உண்மையாக நிறைவேற்றுவதன் மூலம் மனிதன் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்கிறான்.
இங்க கடமைன்னு சொல்லாம தர்மம்னு சொல்றாங்க.
அதுதான் அதுதான் முக்கியம். கடமை, அதாவது டியூட்டிங்கிற வார்த்தைய பயன்படுத்தாம தர்மம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறது ரொம்ப முக்கியம். கடமைங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலை. ஆனா தர்மம்ங்கிறது அதை விட பெரியது.
அது எப்படி?
அது நம்மளோட இயல்பு, நம்மளோட சரியான பாதை, இந்த சமுதாயத்துல நம்மளோட பங்கு என்னவோ அதை சரியா செய்யறது. நெருப்போட தர்மம் சுடுவது மாதிரி ஒரு மருத்துவரோட தர்மம் உயிரை காப்பாத்துறது.
ஒரு ஆசிரியரோட தர்மம் அறிவை புகட்டுவது.
கரெக்ட். நம்ம பங்கு எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சரி, அது நேர்மையா செய்யும்போது நாம அந்த பெரிய அமைப்புக்கு நம்மள தகுதியானவங்களா ஆக்கிக்கிறோம்.
இந்த தர்மம்ங்கிற கோணம் நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன வேலைக்கும் ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்குது.
ஆமா.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. அதாவது நாம தனியா இல்ல, ஒரு சமூகத்தோட அங்கம். மனிதன் சமூகத்தின் ஒரு அங்கம். அவன் தனக்காக மட்டுமே இல்லை. எனவே அவன் அந்த பணிக்கு சமமாக உயர வேண்டும்.
ம்.
இந்த பணிக்கு சமமாக உயர வேண்டும், அதாவது ரைஸ் ஈக்குவல் டு the டாஸ்க்ங்கிற வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா. ஏன்னா வாழ்க்கை நமக்கு கொடுக்கிற பொறுப்புகள் எப்பவுமே நம்ம சௌகரியமான வட்டத்துக்குள்ள இருக்காது.
உண்மைதான்.
சில சமயம் நம்ம சக்திக்கு மீறின ஒரு பொறுப்பு நம்ம கிட்ட வரலாம். ஒரு குடும்பத்தை வழி நடத்துற பொறுப்பா இருக்கலாம், ஒரு நிறுவனத்தை காப்பாத்துற பொறுப்பா இருக்கலாம். அப்போ ஐயோ என்னால முடியாதுன்னு பின்வாங்காம
அந்த பொறுப்போட அளவுக்கு நம்மள உயர்த்திக்கணும்.
போட அளவுக்கு நம்ம தகுதியையும் திறமையையும் மன வலிமையையும் உயர்த்தணும். இதுதான் உண்மையான வளர்ச்சி. இது ஒரு சவால். ஆனா அந்த சவாலை ஏத்துக்கிறதுல தான் வாழ்க்கை இருக்கு.
நாம இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே ஒரு தனி மனிதனோட குணம், சமூகம் சார்ந்த கடமைகள்னு இருந்தது. ஆனா இந்த உரையின் கடைசி பகுதி இந்த முழு விஷயத்தையும் வேறொரு தளத்துக்கு எடுத்துட்டு போகுது.
ஆமா, ஒரு தெய்வீக பரிமாணத்தை கொடுக்குது.
கரெக்ட். பொறுப்பு என்பது மனிதனுக்கு இறைவன் வைக்கும் சோதனை. இது மகாபாரதத்திலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. நான் இது எப்பவுமே ஒரு சமூக கடமையா தான் பார்த்திருக்கேன். ஆனா இது ஒரு தெய்வீக சோதனைன்னு கேட்கும்போது
நம்மளோட சின்ன சின்ன வேலைகள் கூட.
ஆமா, உதாரணமா வீட்ல செய்யற வேலைகள் கூட ஒரு பெரிய அர்த்தம் கிடைக்குது மாதிரி தோணுது.
நிச்சயமா. இந்த ஒரு வரிதான் இந்த முழு உரைக்கும் மகுடம் மாதிரி. நாம இதுவரைக்கும் பேசின மனவலிமை, நேர்மை, தர்மம் எல்லாத்தையும் சோதிக்கிற ஒரு களம் தான் பொறுப்பு.
அது ஏன் மகாபாரதத்தை மேற்கோள் காட்டுறாங்க?
பொறுப்புகளை பற்றிய ஒரு காவியம்தான். ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒரு சிக்கலான பொறுப்புங்கிற சோதனையை எதிர்கொண்டாங்க.
கர்ணன் கர்ணன் ஒரு சிறந்த உதாரணம் இல்லையா?
அருமையான உதாரணம். கர்ணனோட வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அவனோட தர்மம் என்ன?
ஒரு வீரனா போரிடுறதா?
இல்ல, தன்னை வளர்த்த துரியோதனனுக்கு விசுவாசமா இருக்கிறதா. துரியோதனனுக்கு விசுவாசமா இருக்கிறது அவனோட பொறுப்பு. ஆனா பாண்டவர்களுக்கு எதிரா அதர்மத்தின் பக்கம் நின்றது அவனோட சோதனை.
ஓ.
அந்த ஒரு சிக்கலான பொறுப்புல அவன் எடுக்கிற முடிவு அவனோட மொத்த குணத்தையும் வாழ்க்கையையும் தீர்மானிச்சது.
அப்போ நம்ம வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையும் ஒரு தேர்வா?
அப்படிதான் அந்த உரை சொல்லுது. நமக்கு வர்ற ஒவ்வொரு பொறுப்பும், அது ஒரு குழந்தைய வளர்க்கறதா இருக்கலாம், ஒரு வேலைய நேர்மையா முடிக்கிறதா இருக்கலாம், ஒரு தப்ப ஒட்டுக்கிறதா இருக்கலாம்.
ம்.
பழிய போட்டுட்டு ஓடி போறோமா?
இல்ல நெஞ்ச நிமிர்த்தி நின்னு அந்த பொறுப்பை ஏத்துக்கிறோமாங்கிறது தான் விஷயம்.
அதுதான் அதுதான் நம்ம ஆன்மீக வளர்ச்சியை தீர்மானிக்குது. பொறுப்பை ஏத்துக்கிறதுங்கிறது அந்த சோதனையில ஜெயிக்கிறதுக்கு சமம். அதை தட்டி கழிக்கிறது தோற்கிறதுக்கு சமம்.
வாவ், இந்த ஒரு பக்கத்துல இவ்ளோ விஷயங்கள் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்ல. சுருக்கமா பார்த்தா, பழி போடுறது பலவீனம்.
ஆமா.
அதுக்கு காரணம் சுயநலம், அதோட விளைவு வீழ்ச்சி. இதுக்கு தீர்வு நம்ம தர்மத்தை, நம்ம கடமையை ஒரு திருகாணி மாதிரி சரியா செய்யறது.
ம்.
அப்படி செய்யும்போது நாமளும் செழிக்கிறோம், சமூகமும் செழிக்குது. ஆனா எல்லாத்துக்கும் மேல இந்த பொறுப்புங்கிறது நம்ம குணத்தை உரசி பார்க்க இறைவன் வைக்கிற ஒரு சோதனை.
சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன்.
ஓ, சொல்லுங்க.
ஒருவன் தன் தர்மத்தை செய்வதன் மூலம் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்கிறான்னு இந்த உரை சொல்லுது. அதாவது மேன் அக்விட்ஸ் ஹிம்செல்ஃப் வெல்.
சரி.
இந்த தகுதிப்படுத்திக் கொள்வதுங்கிற வார்த்தைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வதுனா உண்மையில என்ன அர்த்தம்?
ம்.
அது பணம், புகழ், பதவி மாதிரி வெளியிலிருந்து வர வெற்றிகளா? இல்ல அந்த மிஷின்குள்ள கண்ணுக்கு தெரியாத இடத்துல இருக்கிற திருகாணி மாதிரி நம்ம வேலைய யாரு பார்த்தாலும் பார்க்கலேனாலும் நாம் அதை சரியா செஞ்சோங்கிற ஒரு மனநிறைவும் மன அமைதியுமா? அந்த திருப்தி தான் உண்மையான தகுதியா?
அருமையான கேள்வி. அந்த திருகாணியின் திருப்தியை அடையிறது தான் வாழ்க்கையோட நோக்கமாக இருக்குமோ? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு நன்றி.